இதனை மாற்றியமைக்க வேண்டுமானால் ஏனைய எல்லா விதமான மறுசீரமைப்புகளைப் போன்றே சட்டத்தின் ஆட்சி நிலவுகின்ற ஒரு நாடாக இலங்கையை மாற்றியமைக்க வேண்டியது கட்டாயமானதாகும். எமது நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் சட்டத்தின் முன்னிலையில் தனக்கு நேர்ந்த அநீதி பற்றிய மனக்குறையை முன்வைப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படல் வேண்டும். நாங்கள் சட்டத்தின் முன் சமமானவர்களா? இல்லை. அதிகாரம், பணம் ஆகியவற்றை படைத்தவர்களுக்கு ஒருவிதமான சட்டம். போலீஸ் திணைக்களம், சட்டத்துறை தலைமை அதிபதி திணைக்களம், நீதிமன்ற முறைமை என்பனவற்றை ஏளனம் செய்த தலைவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். சுற்றுலா விசா மூலமாக இலங்கைக்கு வந்திருப்பதை டயானா அறிந்திருந்தார். அந்த விசா காலம் தீர்ந்துவிட்டதென பலர் அறிந்திருந்தும் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்து இராஜாங்க அமைச்சராக செயலாற்றினார். பிரஜா உரிமை இல்லாத அவருக்கு அவருடைய அரசியல் அதிகாரத்திற்கு இணங்க சட்டம் அமுலாக்கப்பட மாட்டாது என்பது தெரியும். அந்த லைசன் இல்லாமல் பைசிக்கிள் ஓட்டுவதற்கு பயப்படுகின்ற பிரஜைகள் இருக்கின்ற ஒரு நாட்டில் பிரஜா உரிமையின்றி பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்து அவர் அமைச்சர் பதவியை வகித்திருந்தார். டயானாவுக்கு பிரஜா உரிமை கிடையாது என்பதை அடுத்ததாக அறிந்தவர் ரணில் ஆவார். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு முன்னோக்கி நகரவே முடியாது. சட்டத்தின் ஆட்சியை முறைப்படி பாதுகாக்கின்ற ஒரு நாடு எமக்கு தேவை. தனிப்பட்ட முறையில் என்னையோ எங்கள் இயக்கத்தையோ பாதுகாப்பதற்காக குற்றச்செயல் புரிபவர்கள், ஊழல் பேர்வழிகள், பாதாள உலக கோஷ்டியினர், நிதிசார் குற்றச்செயல் புரிந்தவர்கள் அல்லது கொலைகாரர்கள் எமக்கு தேவையில்லை. போலீஸ் திணைக்களத்திற்கு சட்டங்கள் மூலமாக வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் போதாதென்றால் அதற்கான வசதிகளை வழங்கி சட்டத்தின் ஆட்சியை முறைப்படி பாதுகாப்போம் என நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம். பலர் எம்மிடம் கேட்கிறார்கள், எங்களுடைய அரசாங்கம் ஒன்று வந்தால் யார் எதை செய்வார்கள் என்று. எங்களுடைய ஆட்சியில் இந்த போலீஸ் திணைக்களத்தின் சட்டத்திற்கு மதிப்பளித்து பணியாற்றிய சிரேஷ்ட உத்தியோகத்தர்களின் அனுபவங்கள், ஆலோசனைகள், இடையீடுகள் மூலமாகவே சட்டத்தின் ஆட்சி உறுதிப்படுத்தப்படும் என நான் கூறுகிறேன். இந்த நாட்டுக்கு எமது பிரஜைகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதக விளைவுகளை நாம் அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீண்ட வரலாற்றுக்கு செல்லாமல் கடந்த இரண்டு மூன்று வருடங்களை திரும்பி பார்த்தால் நாட்டுக்கும் பிரஜைகளுக்கும் என்ன நேர்ந்துள்ளது என்பது தெளிவாகும். கடனை மீள செலுத்த முடியாமல் வங்குரோத்து நிலையடைந்த ஒரு நாடு, வைத்தியசாலைக்கு மருந்து மாத்திரைகளை கொடுக்க முடியாமல் போன ஒரு நாடு, எம் எதிரில் இருப்பது பிள்ளைகளுக்கு முறையான கல்வியை பெற்றுக் கொடுக்க முடியாமல் போன, வருமானம் பெற்றுத் தருகின்ற தொழிலொன்றை புரிய முடியாமல் போன, குற்றச்செயல் புரிபவர்களின் ஊழல் பேர்வழிகளிடதும் பிடிக்குள் அகப்பட்ட ஒரு நாடு. இதன் பாதக விளைவினை ஒட்டுமொத்த சமூகமுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையை மாற்றி அமைத்திட வேண்டும்.
கால ஓட்டத்தில் மண்ணில் புதையுண்டு போக இடமளித்துள்ள குற்றச் செயல்களை தேசிய மக்கள் சக்தி மறந்துவிட மாட்டாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் மேடையில் ஏறி சந்திரிகா குமாரதுங்க பதினேழு வருடங்களாக திருடியுள்ள ஊழல் பேர்வழிகளை கோல்ஃபேஸ் மைதானத்திற்கு கொண்டு வந்து தோலை உரிப்பதாக கூறினார். ஒரு ஏக்கர் தென்னங்காணியை ரூபாய் இரண்டு வீதம் கொள்வனவு செய்த விஜயபால மெண்டிஸ் போன்றவர்களை தண்டிப்பதாக கூறினாலும் ஏழு வருடங்கள் கழிகின்ற போது அதே விஜயபால மெண்டிஸ் சந்திரிகா அரசாங்கத்தின் அமைச்சரவையில் ஓர் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பிணைமுறி மோசடியின் சூத்திரதாரி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்ட ரணில் விக்ரமசிங்க மொட்டுக்கட்சியின் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ராஜபக்சக்களைப் போன்றே எமக்கு எதிராகவும் பேனையை பாவித்த லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையை ரணில் விக்ரமசிங்க மூடி மறைத்துள்ளார். தேர்தல் மேடைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட குற்றவியல் குற்றச்சாட்டுக்கள், ஊழல் குற்றச்சாட்டுக்கள் வெறும் மேடை பேச்சுக்களாக மாத்திரமே அமைந்துள்ளன. அத்துடன் அவர்கள் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவிக்கொள்ளும் கலாசாரத்தை அமுலாக்கி வருகிறார்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் குற்றச் செயல்களும் ஊழல்களுமற்ற நாடாக இந்த நாட்டை மாற்றியமைக்கும் பொறுப்பினை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நாட்டின் பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து போன்றே அடிப்படை விடயத்துறைகள் சம்பந்தமாக எம்மிடம் எவ்வளவு தான் திட்டங்கள் இருந்தாலும் சட்டம் சீரழிந்து காடு மண்டி போயிருந்தால் அவற்றினால் பயனில்லை. எமது நாட்டின் சாதகமான எதிர்காலம் பற்றி எவருக்காவது நோக்கம் ஒன்று இருப்பின் சட்டத்தின் ஆட்சி கட்டாயமாக நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக ஆற்றக்கூடிய பாரிய பொறுப்பு, செயற்பொறுப்பு உங்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் செய்தாலும் ஊழலை நிறுத்திவிட, குற்றச்செயல்களை தடுக்க முடியாதென ஒரு சிலர் கருத்தினை முன்வைத்து வருகிறார்கள். என்றாலும் அவை அனைத்தையும் நாம் நிச்சயமாக மாற்றி அமைப்போம்.
පොලිසියට පැවරී තිබෙන කාර්යභාරය නිසි පරිදි ඉටු කිරීම සඳහා අවශ්‍ය වන පරිසරයක් අපි නිර්මාණය කරමු.